ஹுமாயூன் என்ற சகோதரர் கேட்குறாங்க, வெள்ளிக்கிழமை இரவு மகரிபுக்கு பின்னாடி பள்ளிவாசல்ல ராத்திபு திக்ரு சத்தம் போட்டு ஓதுகிறார்கள், இவ்வாறு ஓதலாமா அப்படின்னு கேட்குறாங்க. வெள்ளிக்கிழமை இரவுல சில பகுதிகள் என்ன செய்கிறாங்கன்னு கேட்டால், ராத்திபுங்கிற பேரில் சில திக்கர்களை படிக்கிறார்கள். எல்லாரும் சேர்ந்து கொண்டு வந்து என்ன செய்கிறாங்க, ராத்திபுங்கிற பேரில் சில திக்கர்களை படிக்கிறார்கள். இப்போ இது வந்து மார்க்கத்தில் இருக்குதா, இது கூடுமா அப்படின்னு கேட்டால், இதற்கும் மார்க்கத்துக்கு எந்த விதமான சம்மந்தமும் கிடையாது. திக்ருங்கிற பேரில் இவங்க என்ன செய்கிறாங்க, எல்லாம் சபையில் ஹல்கான்னு சொல்லுவாங்க, எல்லாம் ஒன்றாக வட்டமாக அமர்ந்து கொண்டு நூறு தடவை கோயிலாக இல்லல்லாம் அப்படிங்கிற திக்ரு என்ன செய்யறது, நூறு தடவை சொல்றது. அதுக்கப்புறம் எந்திரிச்சு நின்று அல்ல அல்லான்னு நூறு தடவை சொல்றது. கைகளை கோர்த்து கொண்டு வட்டமாக நின்று என்ன செய்வாங்க, அல்ல அல்லான்னு ஒரு நூறு தடவை. அதுக்கப்புறம் அககுன்னு நூறு தடவை. அகு அகுன்னு ஒரு திக்கு இருக்கா, அகு அகுன்னு என்ன செய்யறாங்க, அப்படி ஒரு நூறு தடவை. இந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா, இந்த மாதிரி இது மட்டும் இல்லாம ஒவ்வொரு அமர்வுலையும் ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க பலவிதமான திக்கர்களை செய்கிறார்கள். இந்த திக்ரு செய்யும் போது என்ன செய்வாரு, அந்த தலையாட்டி கொண்டு, அந்த குனிந்து நிமிர்ந்து கொண்டு, அல்லது ஓடிக்கொண்டு சுத்தி கொண்டு, இப்படி பல வகையில பல வகையான திக்ருங்கிற பேர்ல பல வாசகங்கள் அவங்க சொல்றாங்க. இதற்கும் மார்க்கத்துக்கு எந்த விதமான ஒரு சம்பந்தமும் கிடையாது. இது மார்க்கத்தினுடைய பல விதிமுறைகளை மீறக்கூடிய வகையில தான் இந்த திக்ர் வந்து அமைந்திருக்கிறது. குர்ஆனுக்கு இது எதிராக இருக்குது, ஹதீஸுக்கு எதிராக இருக்கிறது. குர்ஆன்ல அல்லாஹ் என்ன சொல்றான், வதுக்குர் ரப்பக ஃபி நஃப்ஸிக தல்லர்வம் வ ஹீஃபத்தன் வ தூனல் ஜஹரி மினல் கௌலி. முகமதே, உன் இறைவனை உன் மனதுக்குள்ள திக்ர் செய். நீ திக்ர் செய்யறதா இருந்தா சத்தம் போட்டு திக்ர் செய்யக்கூடாது, மனதுக்குள்ள திக்ர் செய்யி. தல்லர்வம் வ ஹீஃபத்தன், பணிவோடு திக்ர் செய், ரகசியமாக திக்ர் செய். வ தூனல் ஜஹரி மினல் கவுல், சொல்ல வந்து உரத்த சத்தம் இல்லாமல் அதிக சத்தம் இல்லாமல் திக்ர் செய். பில் குதுவி வல் ஆசாலி, காலையிலும் மாலையிலும் இப்படி திக்ர் செய்யி. வலா தக்கு மினல் காஃபிலீன், கவனமற்றவராக நீ ஆயிராத. இப்படி நல்லா என்ன செய்யறான். திக்ர் என்பது அது ரகசியமா இருக்கணும், மனசுக்குள்ள திக்ர் செய்யணும், சத்தம் போட்டு திக்ர் செய்யக்கூடாது, பணிவா திக்ர் செய்யணும். இப்படி எல்லாம் எல்லாம் சொல்லும் பொழுது அதுக்கு மாத்தமா அவங்க என்ன செய்யறாங்க, சத்தம் போட்டு திக்ர் செய்யறாங்க, ஆடிக்கிட்டு திக்ர் செய்யறாங்க, எல்லாம் ஒண்ணு கூடி நின்று என்ன செய்யறாங்க, ஒரு மியூசிக் பாடுற மாதிரி பாட்டு பாடுற மாதிரி அப்படி திக்ர் செய்யறாங்கடா. இது குர்ஆனுடைய வசனத்தை கிண்டல் பண்றது தானே. மனசுக்குள்ள அமைதியா பணிவோடு திக்ர் செய்யணும்னா ஆடுறதுலையும் கூத்தடிக்கிறதுல என்ன திக்ர் இருக்கிறது, என்ன அதுல என்ன ஒரு பணிவு இருக்கிறது? இந்த குர்ஆன் வசனத்துக்கு மாற்றமா என்ன செய்யுது, இந்த ராத்திபு மஜ்லிஸ்ங்கிற பேர்ல பண்றாங்கல்ல, ஹல்காங்கிற பேர்ல செய்யறாங்கல்ல, இந்த திக்ரு அல்லாஹ் சொல்லக்கூடிய அந்த திக்ரு செய்யற வழிமுறைக்கு மாற்றமா இருக்கிறது. இது போக இவங்க படிக்கக்கூடிய பல திக்ருகள், அந்த திக்ரு சபையில இவங்க படிக்கிற பல திக்ருகள் ராத்திபுங்கிற பேர்ல படிக்கிறாங்கல்ல, இது எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரும்பாலான திக்ருகள் திக்ருன்னு ஓதுறாங்கல்ல, அந்த வார்த்தைகள் வந்து மனிதர்களால் உண்டாக்கப்பட்டது. அல்லாஹ்வும் சொல்லல, அல்லாஹ்வுடைய தூதரும் கற்றுத்தரல, அல்லாஹ்வுடைய தூதர் கற்றுத்தராத பல வாசகங்களை இதை ஒரு இறை வணக்கமாக கருதி கொண்டு செய்யறாங்கன்னா இது எப்படி திக்ராகும்? இது எப்படி மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டதாகும்? இது வந்து மார்க்கத்துக்கு அல்லாஹ்வுடைய தூதருக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு காரியம். இது போக அல்லாஹ்வுக்குன்னு சில நாமங்கள் இருக்கிற திருப்பெயர்கள் இருக்கிறது. அந்த பேரை சொல்லி தான் அல்லாஹ் அழைக்கணும். அல்லாஹ்வை திக்ர் செய்யறா இருந்தா அல்லான்னு சொல்லணும், அர் ரஹ்மான்னு திக்ர் செய்யணும், அதை சொல்லித்தான் அல்லாஹ் துவா செய்யணும். அப்படித்தான் அல்லாஹ் நமக்கு சொல்லி தர்றான். இல்லாத பேர்களை எல்லாம் சொல்லி அல்லாஹ்வை அழைக்கக்கூடாது. அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், குளிது உள்ளாக அபிதுர் ரஹ்மான, நீங்கள் அல்லாஹ் என்று அழையுங்கள் அல்ல ரஹ்மான் என்று அழையுங்கள். ஐயம்மா தது ஃபலகுல் அஸ்மாவுல் ஹுஸ்னா, அல்லாஹ்வுடைய எந்த பெயர்களை நீங்கள் சொல்லி அழைத்தாலும் அவனுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. இப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்வுக்கு அழகிய திருநாமங்கள் இருக்கிறது. அதுல அல்லாஹ் ரஹ்மான் ரஹீம் இப்படி கூப்பிடுங்கன்னு என்ன செய்யறான், அல்லாஹ் வந்து சொல்லி காட்டுகிறான். அதே மாதிரி அல்லாஹ் சொல்றான், வலில்லாஹில் அஸ்மாவுல் ஹுஸ்னா ஃபதூஹு பிஹா, அல்லாஹ்வுக்குன்ற அழகிய திருநாமங்கள் இருக்கிறது, அதை கொண்டு அவனை அழையுங்கள், அவனிடத்தில் பிரார்த்தியுங்கள். வதருல்லதீன யுல்ஹிதுன ஃபி அஸ்மாஇஹி சயுஜ்ஸவுன மா கானு யமலூன், அல்லாஹ்வுடைய பெயர்கள்ல திரித்து விளையாடுறாங்கல்ல, அவங்கள நீங்க விட்டுருங்க, அவர்கள் செய்த அந்த தவறின் காரணத்தினால் மறுமையில் அவர்கள் தண்டிக்கப்படுவார்கள் இப்படின்னு அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்வுக்குரிய அந்த பெயரை திரிக்க கூடாது, அதை வெட்டக்கூடாது, அதுல அல்லாஹ்வுடைய பெயர்கள் இல்லாத எல்லாம் வந்து அல்லாஹ்வுடைய பேருன்னு உருவாக்கக்கூடாது, இப்படி எல்லாம் அல்லாஹ் கண்டிக்கிறான். அப்ப அப்படி இருக்கும் பொழுது அல்லாஹ்வுக்கு அகன்று ஒரு பேர் இருக்குதா? அகு அகுன்னு திக்ர் செய்யறாங்க. அது என்னடான்னு கேட்டா அல்லாங்கிறத வந்து சுருக்கி சொல்றாங்களாம். அல்லாவே ஒரு மூணு எழுத்தா இருக்கிறது, இதை வந்து என்ன செய்யறாங்க, சுருக்கி அகு அகுன்னு திக்ர் செய்யறாங்க. அப்ப இந்த மாதிரி ஒருத்தருக்கு அப்துல் காதர்னு பேர் இருக்குது, அரு அருன்னு அவர் கூப்பிட்ட ஒத்துக்குருவாரா? ஒரு ஆளுக்கு அப்துல் ரஹ்மான் பேர் இருக்குது, அண்ணன் அண்ணன் ஒத்துக்குருவாரா? அஜீஸ்ங்கிற ஆள் அசஸ்ன்னு கூப்பிட்ட ஒத்துக்குருவாரா? அப்ப அல்லாஹ்வுடைய பேர்ல என்ன விளையாடுறது, அதுல என்ன போட்டு சுருக்குறது? அல்லாஹ்வுடைய பேரை சொல்லி அவனை அழையுங்கள், அழகிய பேர்கள் என்று அல்லாஹ் தனக்கு சொல்லி இருக்கும் பொழுது இவங்க என்ன செய்யறாங்க, அல்லாங்கிறது அழகா இல்ல, அகுங்கிறது அழகா இருக்கு அப்படின்டா இது அல்லாஹ்வுடைய பேரில் வந்து விளையாடுறதுன்னு திரிக்கிறதானே, இவர்கள் மறுமையில தண்டிக்கப்படுவார்கள் என்று அல்லாஹ் எச்சரிக்கை பண்றான். அதனால இதுக்கு பேர் என்ன இல்லை, இது திக்ர்லாம் இல்லை. அது போக நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து திக்ர்ல சொல்லக்கூடிய வாசகங்கள் இருக்கு பாருங்க, அது பாத்தீங்கன்னா மனிதனை கடவுளாக்கக்கூடிய வகையில அந்த மாதிரி சினிமா பட வில்லைங்க வந்து சிரிப்பாங்க பாருங்க, அந்த ஹா ஹான்னு சிரிக்கிறாங்க பாருங்க, இப்பெல்லாம் திக்ரு ஹானுங்கிறான், ஹூங்கிறான், ஹையுங்கிறான், இந்த மாதிரி இப்படி எல்லாம் திக்கு இருக்க மார்க்கத்துல ஹா ஹூன்னு செய்யறாங்க. நம்ம கராத்தே கிளாஸ்ல பாக்குற மாதிரி பார்க்கலாம் இந்த இந்த திக்ரு செய்யறத. அப்ப இது வந்து மார்க்கத்துல இதுக்கு பேர திக்ரு, இப்படி எல்லாம் திக்கிற அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி தந்தாங்களா?
அந்த மாதிரி ஃபாசின்னு ஒரு ஆள் இருக்கிறான். அந்த சாதுலியா தரிக்காவுல ஃபாசின்னு ஒரு அவங்க மதிக்கக்கூடிய ஒரு ஆள் இருக்கிறான். அந்த ஆள் என்ன செய்யறாங்கன்னா அவனை கடவுளாக்கக்கூடிய வகையில நிறைய திக்கர்கள் சாதுலியா தரிக்காங்கிற பேர்ல இந்த ராத்திபு மஜ்லிஸ் நடத்துறாங்கல்ல, அதுல அவங்க படிக்கக்கூடிய திக்கர்லாம் நீங்க பாருங்க, எப்படி அவங்க அந்த ஃபாசிங்கிற ஆள் அழைக்கிறாங்க, என்னுடைய தலைவா இந்த ஹல்காவுல உள்ளவருடைய பக்கம் உன்னுடைய கவனத்தை திருப்புங்க, அது கஷ்டத்தை சிரமத்தையும் போய்க்கிறோம், இப்படிலாம் அவங்க படிக்கக்கூடிய அரபி வாசகத்துக்கான பொருள் இது. அந்த மாதிரி என்ன செய்யறாங்க, உங்களோட எங்களுக்குள்ள உறவு காரணமா எனக்கு வாரி வழங்குங்க இப்படின்னு ஃபாசிங்கிற ஆள்கிட்ட போய் துவா செய்யறாங்க. அப்ப அல்லாஹ்வை நினைக்கிற பேர் தான் திக்கிறத தவிர ஃபாசிங்கிறவனை அழைத்து அந்த ஆள்கிட்ட துவா செய்யறது பேரு திக்கரா? மூலானா மூலானான்னு பாட்ட ஆரம்பிக்கும். அந்த ராத்திபு மஜ்லிஸ்ல என்ன செய்வாங்க, அப்படி சில திக்கரும் படிப்பாங்க. அதுலயும் இந்த ஃபாசிங்கிற ஆளை அல்லாஹ்வுக்கு ஈக்குவல் ஆக்குற அளவுக்கு ஏராளமான வரிகள் இருக்கிறது. அப்ப அல்லாஹ்வை திக்கர் செய்யறவங்க பேர்ல இந்த ஃபாசிங்கிற ஆளை வந்து திக்கர் செய்யறாங்கன்னா இது வந்து அல்லாஹ்வை விட்டு விட்டு ஃபாசிங்கிறவனை கடவுளாக ஏற்றுக்கொள்ள வைக்கணும் என்ற ஒரு யூத சதியாகத்தான் இருக்குமே தவிர இந்த ராத்திபுக்கும் இஸ்லாத்திற்கும் எந்த விதமான ஒரு சம்பந்தம் கிடையாது. இது போக இந்த ராத்தி மஜ்லிஸ்ல படிக்கிறாங்க பாருங்க, திக்கர் சாதுலியா தரிக்கா, இப்படி ஒவ்வொரு தரிக்காவுலையும் திக்கர்கள் இருக்கிறது. தரிக்காவே மூல இஸ்லாத்துல இல்லை. தரிக்கான்னா என்ன? இஸ்லாத்துல வந்து பல நிலைகள் இருக்கலாம். அல்லாஹ்வை நீங்கள் நெருங்குவதாக இருந்தால் ஒரு ஷேகை பிடிக்கணும், மகானை பிடிக்கணும், அவர்கிட்ட நீங்க பையத்து உறுதிமொழி கொடுக்கணும், அவர் உங்களை கொஞ்சம் கொஞ்சமா பக்குவப்படுத்துவாரு, அவர் என்ன சொன்னாலும் நீங்க கேட்கணும், அவர் கையில நீங்க வந்து ஒரு ஜனச மாதிரி இருக்கணும், அவர் வந்து விபச்சாரம் பண்ண சொன்னா பண்ணணும் அப்படிலாம் அவங்க சொல்றாங்க, அந்த தரிக்காவுல சொல்றாங்க. அப்ப அவர் வந்து கல்யாணம் பண்ண சொன்னா பண்ணணும், நீங்க வியாபாரம் பண்ற அவர்கிட்ட போய் கேட்கணும், இப்படி இல்லாம அவர் என்னவெல்லாம் சொல்றாரோ ஒரு குரங்காட்டு வந்து என்ன செய்யறா, குரங்க வந்து ஆட்டுவான்ல, அந்த மாதிரி அவர் என்ன சொன்னா நீங்க கேட்கணும். இப்படி வந்து மனிதனை கடவுளாக்கி மற்றவர்கள் அவனுக்கு அடிமையாக்குற பேர் தான் தரிக்கா. இந்த தரிக்காவுல என்ன செய்யறாங்கன்னு கேட்டா பல தரிக்காக்கள் இருக்கிறது. அதுல சாதுலியா தரிக்கா தான் ரொம்ப ஃபேமஸா இருக்கிறது. அந்த தரிக்கா பேர்ல நிறைய ராத்திப் மஜ்லிஸ் நடக்கிறது. அந்த ராத்திபுல என்ன படிக்கிறாங்க, இந்த ஃபாசிங்கிற ஆளு சொன்னதா அதுல எழுதி வச்சிருக்கிறாங்க, அதையெல்லாம் திக்கருங்கிற பேர்ல படிக்கிறாங்க. அரிசி குருசி சுரையாங்கிற விண்மீன்கள் இதெல்லாம் வந்து நான் பார்த்தேன், இதெல்லாம் எனக்கு அடிபணிகிறது இப்படி நீ வரணுமோ அல்லா மாதிரி தன்னை நினைத்து கொண்டு அப்படி சொல்ற இருந்தாலும் அந்த மாதிரி தாகத்தோடு வர்றவருக்கு நான் தண்ணி புகட்டுறேன், என்னை அழைக்கக்கூடியவர்களை நான் ரட்சிக்கிறேன், எல்லா விஷயத்திலையும் நான் பரிந்துரை செய்கிறேன், திக்கற்றவனை நீ தாகத்தோடு இருந்தா என்னை வாசின்னு கூப்பிடு, நான் ஓடி வர்றேன். அல்லாஹ் சொல்றான்ல, இதா சாலக இபாதி அன்னி ஃப இன்னி கரீப், என்னை பற்றி என் அடியார்கள் கேட்டால் நான் உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறேன், என்னை அழைக்க சொல்லுங்க, நான் உங்களுக்கு பதில் தர்றேன்னு சொல்றான் பாருங்க. இந்த மாதிரி இந்த ஆள் என்ன செய்யறான்டா, இந்த நட்சத்திரத்தை பார்த்தேன், இந்த சூரியனை பார்த்தேன், சந்திரனை பார்த்தேன், எல்லாமே எனக்கு அடிபணிகிறது இப்படின்னு தன்னை கடவுளாக வந்து அவன் நினைத்து கொண்டு உளறிய உளறல்கள் இருக்கு பாருங்க. இதெல்லாம் கூட இந்த ஹல்காங்கிற பேர்ல, ராத்திபுங்கிற பேர்ல இதெல்லாம் கூட படிக்கப்படுகிறது. அப்ப இதை படித்தால் அல்லாஹ்வுடைய அருள் கிடைக்குமா, அல்லாஹ்வுடைய சாபம் கிடைக்குமா? இதை வந்து திக்ருன்னு சொல்ல முடியுமா? இதை அந்த மாதிரி என்ன செய்யறாங்கன்னா இந்த பாடல்கள்ல இந்த ஃபாசியை சொன்னதாக, அதுல உள்ள அந்த தலைவர்கள் சொன்னதாக படிக்கிறாங்க. அல்லாஹ்வை பார்த்து இவர் சொன்னாராம், நரகத்தை அஞ்சி என்ன செய்யறாங்க, உன்னை வணங்குகிறார்கள், மறுமை வெற்றியை பெரிய பாக்கியமாக நினைக்கிறார்கள், சொர்க்கத்துல குடியிருக்கிறதுக்கும் சல்சபிலுங்கிற பானத்தை பருகிறதுக்கும் விரும்புறாங்க. ஆனால் எனக்கு சொர்க்க நரகத்தை பத்தி எல்லாம் அக்கறை இல்லை, ஏன்னா என்னுடைய நேசத்துக்கு எந்த பிரதிபலனையும் நான் வந்து வேண்ட மாட்டேன் இப்படின்னு என்ன பண்றாரு, எனக்கு சொர்க்க நரகம் தேவையில்லை, உன் மேல நான் பாசம் வச்சிருக்கிறேன் இப்படின்னு என்ன செய்யறாரா இந்த ஆள் வந்து படிச்சாராம். அப்ப இதையெல்லாம் என்ன செய்யறாங்க, இதெல்லாம் எவ்வளவு திமிரான ஒரு வாதம். அல்லாஹ்வுடைய தூதர் அல்லாஹ் தௌபா தேடி இருக்கிறாங்க, சொர்க்கத்தை கேட்டிருக்கிறாங்க, நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க, தஜ்ஜால்ட்ட இருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க, கபர் வேதனையிலிருந்து பாதுகாப்பு தேடி இருக்கிறாங்க. இப்ப அல்லாஹ்வுடைய தூதரை கூட இந்த ஆள் பெரிய ஒரு சூஃபி மாதிரி இவர் வந்து என்ன செய்யறாரு, இவர் வந்து அதையெல்லாம் கடந்தவர், அல்லாஹ்வுடைய தூதருக்கு மேலானவர். அல்லாஹ்ட்ட இவர் வந்து என்ன செய்ய மாட்டார், சொர்க்கத்தை பத்தி எல்லாம் கேட்க மாட்டார், நரகத்திலிருந்து பாதுகாப்பு வந்து தேட மாட்டார். அல்லாஹ் வந்து உண்மையில் அவர் விரும்புறாரு, அதுதான் விரும்புறதுக்கான அடையாளமா. இப்படி ஒரு ஆணவம் பிடித்த ஒரு வார்த்தையெல்லாம் என்ன செய்யறாங்க, திக்ருங்கிற பெயர்ல ராத்திபுங்கிற பெயர்ல படிக்கிறார்கள். இது மட்டும் இல்லாம அந்த திக்ருல படிக்கிறாங்க, ராத்திபுங்கிற பெயர்ல படிக்கிறாங்கல்ல, அதுல பல தமாசுகள்லாம் கூட பல கூத்துக்கள்லாம் கூட இருக்கிறது. என் கையை பிடித்து என்னை வந்து விரும்பக்கூடியவர்கள்ட்ட விட்டு விடுங்கள், என் கையை பிடித்து கடை வீதிக்கு போய் என்ன செய்யுங்க, காதலர்கள்ட்ட, காதலர்கள் இந்த ஆன்மீக காதல் இருக்கிறாங்கல்ல அதை சொல்றாங்க, என்னை வித்துருங்க. இவங்களை படிச்சுட்டு இருக்கும்போது தூக்கிட்டு போய் தெருவில் விட்டுறணும். இந்த மாதிரி படிக்கணும் பாருங்க, இவங்க என்ன செய்யணும், கூட்டு போய் வித்துறணும், அவங்கள எங்கேயோ போய் அடிமையா வித்துற வேண்டியதுதான். அப்ப இதையெல்லாம் வந்து திக்ருங்கிற பேர்ல ராத்திபுங்கிற பேர்ல இப்படி எல்லாம் படிக்கிறார்கள்னா இது உடன்பட்டதா? இது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் வந்து உடன்பட்டதா இருக்குதா? இது அப்படி இல்லை. இப்ப குர்ஆன் ஹதீஸுக்கு எதிராக மனிதனை கடவுளாக்கக்கூடிய ஏராளமான வரிகள் திக்ருங்கிற பேர்ல இந்த ராத்திபு மஜ்லிஸுகள்ல படிக்கப்படுகிறது. இதை வெள்ளிக்கிழமை ஒரு நாளும் சரிதான், சனிக்கிழமை ஒரு நாளும் சரிதான், திங்கக்கிழமை ஒரு நாள், என்ன கிழமையில ஒரு நாள் இது அல்லாஹ்வுடைய சாபத்தை ஏற்படுத்தும். இது அல்லாஹ்வுக்கு இணை வைக்கக்கூடிய வரிகள் இதுல அடங்கியிருக்கிறது. நிரந்தர நரகத்தை இது பெற்று தருமே தவிர இது வந்து சொர்க்கத்துக்கோ இறைவனுடைய திருப்திக்கோ வந்து இது வழிவகுக்காது. கண்டிப்பாக முஸ்லிம்கள் இந்த மாதிரியான சபைகளை புறக்கணிக்கணும்.